வணக்கம். இது Jaffna தமிழ் டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா உட்பட ஒன்பது வேட்பாளர்கள் குறித்து விசாரணை. கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்ட யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனா உட்பட ஒன்பது வேட்பாளர்களின் தேர்தல் செலவுகள் குறித்து யாழ் போலீசார் விசாரணை. இந்த விசாரணை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், வேட்பாளர்கள் சசிகலா ரவிராஜ் மற்றும் உமாகரன் ராசையா மற்றும் மயூரன் கிருஷ்ணநாத் மற்றும் கௌசல்யா மற்றும் குருசாமி சுரேன் ஆகியோரின் தேர்தல் செலவுகள் தொடர்பில் மேற்கொள்ளப்படுகின்றன. இருப்பினும் வேட்பாளர் சசிகலா ரவிராஜின் வாக்குமூலத்தை மட்டுமே போலீசார் இதுவரை பதிவு செய்துள்ளனர். ஏனையவர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்த பின்னர் அதன் விவரங்கள் போலீசார் தேர்தல் ஆணையகத்திடம் அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளனர். இலங்கை வரும் சுற்றுலா பயணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்திலேயே நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒன்றரை லட்சத்தை தாண்டியிருக்கின்றது என்று சுற்றுலா மேம்பாட்டு பணியகம் அறிவிக்கின்றது. இதற்கமைய ஜனவரி ஒன்று தொடக்கம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரையான காலப்பகுதியில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளில் இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு இந்தியர்களும் இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று ரஷ்ய பயணிகளும் ஒன்பதனாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று பிரித்தானிய பிரஜைகளும் உள்ளடக்கம். கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் வருகை ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்ச்சைக்குரிய அர்ஜுனன் மகேந்திரன் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார வெளியிட்டிருக்கும் விசேட தகவல். மத்திய வங்கி பிணைமுறை மோசடியின் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுனன் மகேந்திரன் சிங்கப்பூர் பிரஜை என்பதனால் அவரை நாட்டுக்கு அழைத்து வருவதில் சிக்கல் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அறிவிக்கின்றார். அர்ஜுன மகேந்திரன் அழைத்து வருவதற்காக ஏற்கனவே பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சிங்கப்பூர் பிரிட்ஜி என்பதனால் அவரை நாட்டுக்கு அழைத்து வர முடியாது. அவர் சிங்கப்பூரில் வாழ்ந்து வருகின்றார். இதனால் அவரை அழைத்து வருவதில் பல சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. ஏனென்றால் அந்த நாட்டு அரசாங்கமே அவரை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். அரசாங்கம் எப்போதும் தங்கள் குடிமக்களின் பார்வையிலிருந்து சிந்திக்கும். எனவே நாம் கூடுதல் ஆதாரங்கள் சேகரித்து அரசாங்கத்திடம் உறுதிப்படுத்தப்பட வேண்டிய தேவை இருப்பதாக அனுரகுமார திசநாயக்க அறிவிக்கின்றார். தங்கத்தின் விலையில் திடீர் மாற்றம். கடந்த சில தினங்களாக நாட்டில் தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கின்றன. அதற்கமைய நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் தங்கத்தின் விலை உயர்வடைந்திருக்கிறது. இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு கிராம் தங்கத்தின் விலையானது இருபத்தி ஒன்பதனாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. இதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்கப்பவுன் ஒன்று இரண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் ரூபாவாக பதிவாகி இருக்கிறது. இருபத்தி இரண்டு கரட் ஒரு கிராம் தங்கப்பவுன் ஒன்றின் விலையானது இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபது ரூபா. இருபத்தி இரண்டு கரட் தங்கப்பவுன் எட்டு கிராம் விலையானது இரண்டு லட்சத்தி பதினான்காயிரத்தி ஐநூறு ரூபா.
யாழ்ப்பாணம் கலாச்சார மையத்தில் திடீர் பெயர் மாற்றம், விக்னேஸ்வரன் விசனம். யாழ் கலாச்சார நிலையத்தின் திடீர் பெயர் மாற்றத்துக்கான காரணத்தை உரிய தரப்பு விளக்க வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் வேண்டுகோள். யாழ் கலாச்சார நிலையம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. யாழ் குடாநாட்டு மக்கள் வழியாக இலங்கை இந்திய வழங்கிய கொடிய யாழ் கலாச்சார நிலையம் இதுவரை யாழ் கலாச்சார நிலையம் என்றே அழைக்கப்பட்டது. திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்ற பெயர் உங்களை தூண்டியது எது? தமிழ் மொழிக்கு ஏன் தாழ்வு நிலை? பதினாறாவது திருத்தத்தின் கீழ் தமிழ் மொழி முதன்மையானது என்று முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. அத்தகைய பெயர் மாற்றத்தை அரசாங்கம் செய்திருந்தால் அவர்கள் இதை அறிந்திருக்க வேண்டாம். அமைச்சர் சந்திரசேகர் இந்த மாற்றம் பற்றி தெரியாது என்று மறுத்துள்ளார். எனவே மாற்றத்துக்கான பொறுப்பு தூதரகத்தின் அலுவலகத்தின் மீதே விழுகின்றது. இந்த திடீர் மாற்றத்துக்கு நீங்கள் விளக்கமளிக்க வேண்டாம். சிங்களமயமாக்கப்படும் பட்டினமும் சூழனும் பிரதேசம். சிங்களமயப்படுத்தப்படும் திருகோணமலை பட்டினமும் சூழனும் பிரதேச சபை. திருகோணமலையில் அதிகளவான தமிழ் மொழி பேசும் மக்கள் வாழ்கின்ற திருகோணமலை பட்டினமும் சூழனும் பிரதேச சபையின் செயலாளர் சிங்களவர் ஒருவரை நியமிப்பதற்கு மக்கள் மட்டத்திலிருந்து எதிர்ப்பு இருக்கின்றது. முன்னாள் பிரதேச உறுப்பினர் ஒருவர் கருத்து வெளியிடும் பொழுது மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து அவற்றை தீர்ப்பதற்கு பிரதேச சபையின் செயலாளர் காணப்படுகின்றார். ஆனால் அதிகளவு தமிழ் மொழி பேசும் மக்கள் காணப்படுகின்ற திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச சபையில் ஒரு சிங்களவரை கொண்டு வந்து செயலராக நியமிக்க வேண்டிய தேவைகள் என்ன என்ற கேள்வி இருக்கின்றது. இதன் காரணமாக தேவையற்ற இனமுறுகலை ஏற்படுத்த முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச சபையின் செயலராக நியமிக்கக்கூடிய தகமையுடைய பல தமிழர்கள் காணப்படும் நிலையில் சிங்களவர் ஒருவர் நியமிப்பதற்கு தற்போதைய அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. திருகோணமலை மாவட்டத்தில் திருகோணமலை நகரசபை, விருகல் பிரதேச சபை, திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச சபை ஆகியவற்றை மாத்திரமே தமிழர்கள் கையில் இருந்த பிரதேச சபையாக காணப்படுகின்றது. இவ்வாறான முயற்சிகள் மூலம் திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச சபை கை நழுவி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது.
හිතන්නේ මට පෙර කතා කරපු ගරු මන්ත්‍රීතුමිය මඩකලපුවේ ටෙක්ස්ටයිල් ෆැක්ටරි ගැනත් සඳහන් කරා.
சென்ற அரசாங்கத்தை போல் இந்த அரசிலும் அராஜகத்துக்கு வடகிழக்கில் இடமில்லை. கடந்த காலங்களாக அரசாங்கத்தின் குறைபாடுகள் எமக்கு தெரிகின்றது.
ඇත්තටම මේ ජේ ජේ මිල්ස් කියන එකයි එතන මේ මේ ටෙක්නොලොජි සෝන් එකක් නැත්තම් එතන එක්ස්පෝර්ට් සෝන් එකක් ඇති කරනවා කියලා මං හිතන්නේ මේක දෙදහස් දාහත දහඅට කාලේ වගේ විමල් වීරවංශලා පස්සේ ඒක පස්සේ විමල් වීරවංශ ඉන්ඩස්ට්‍රීස් මිනිස්ටර් හිටියත් ඕකට කටයුතු කරා.
ஒரு கட்சி என்ற ரீதியில், பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் தொடர்பில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த அரசாங்கம் புதிது. இந்த அரசாங்கத்துக்கு குறிப்பிட்ட காலத்தை வழங்க வேண்டும் என்பதை நாம் அறிவோம். ஆனால் சில விடயங்கள் தொடர்பில் நாம் அமைதியாக இருக்க முடியாது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த அரசாங்க கால பகுதியில் பாரியளவிலான வனப்பகுதி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டது.
මේක දිග දීර්ඝ කාලයක් ඇදි ඇදි ගියපු ප්‍රොජෙක්ට් එකක්. ඉතින් ඇත්තටම මඩකලපුව දිස්ත්‍රික්කයේ නියෝජනය කරන මන්ත්‍රීවරයෙක් වශයෙන් මේක දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවේදීත් අපි මේ මේ යෝජනාවට දිස්ත්‍රික්කයේ මන්ත්‍රීවරු වශයෙන් දිස්ත්‍රික්කයේ ජනතාව වශයෙන් ඉතාම විරුද්ධ වෙච්ච එකක්.
யானைவேலி அமைக்கப்பட்ட வனப்பகுதியில் இருக்கும் சட்டவிரோத சிலர் தனிப்பட்ட ரீதியில் யானைவேலிகளை அமைத்துக் கொண்டு விவசாய நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அது மட்டுமன்றி கடந்த போகத்தில் விவசாய நடவடிக்கை மேற்கொண்ட இடங்களை வேறொருவருக்கு விற்பனை செய்த போது வனப்பகுதிகளில் விவசாய நடவடிக்கை முன்னெடுத்து வருகின்றனர்.
මොකද මේක ගිහිල්ලා දාලා තියෙන්නේ පුන්නකුඩා කියන බීච් එකේ. මඩකලපුවේ පාසිකුඩා වලට පස්සේ පුන්නකුඩා තමයි තියෙන හොඳම බීච් එක. ඉතින් මේ බීච් එකේ ගිහිල්ලා බීච් එකක් අයිනේ ඉන්ඩස්ට්‍රියල් පාක් එකක් දාලා තියෙනවා.
சாதாரண மக்கள் வனப்பகுதியில் சிறிய கத்தியொன்றை எடுத்து சென்றாலும் வனத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்கின்றார்கள்.
ඇත්තටම ටුවරිසම් පැත්තෙන් සංවර්ධනය කරන්න පුළුවන් හොඳ ප්‍රදේශයක්. ඉතින් මැට්ටට පුන්නකුඩා බීච් කියලා ගහලා බැලුවම ඕන එක්කෙනෙක්ට බලන්න පුළුවන්.
கடந்த காலங்களில் பிள்ளையான்களுடன் அரசியல் செய்து அவர்களை தோற்கடித்து விட்டே வந்திருக்கின்றோம்.
ඉතාම හොඳ දෙයක්. හැබැයි ඉතින් මේක මේ ආණ්ඩුවේ දෙයක් නෙමෙයි, පහුගිය ආණ්ඩුවේ කරගෙන ආපු දෙයක්.
நாம் அறிந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அல்ல.
මේක දැන් මේකේ යම් යම් සංශෝධන තමයි මේ දැන් ඉදිරිපත් වෙලා තියෙන්නේ.
அவ்வாறு இருக்கையில் இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகாரிகளை மிரட்டுவதை அல்ல நாம் எதிர்பார்ப்பது அரசியல் செய்வதும் சகல கட்சிகளும் அதிகாரம் உள்ளது.
ඒකේ මේකෙන් එකම දෙයක් තමයි අපි මම ඉල්ලා සිටින දිස්ත්‍රික්කයේ මන්ත්‍රීවරයෙක් වශයෙන් මේකේ වේස්ට් මැනේජ්මන්ට් කරලා තමයි මේකේ වතුර ටික ආපහු මුහුදට දානවා කියලා කිව්වේ.
மாவட்ட மக்கள் பிரதிநிதிகளுடன் பணியாற்ற அனைத்து அதிகாரிகளுக்கும் அதிகாரம் உண்டு.
යන්නේ ඒ දේ විතරක් හරි කරනවද කියන එක ඉස්සෙල්ලා කන්ෆර්ම් කරගන්න වෙනවා.
மட்டக்களப்பில் சட்டவிரோத மணல் அகழ்வை தடுப்பதற்காக மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும்.
මොකද මේ වේස්ට් මැනේජ්මන්ට් මගේ කතාවෙන් පස්සේ පිළිතුරක් දෙනවා නම් කියන්න.
இன்று காலை மணலேற்றிக் கொண்டிருக்கின்றனர்.
ඒ කියන්නේ මේ වේස්ට් මැනේජ්මන්ට් එකවත් කරනවා නම් හොඳයි. ඒ වගේම තමයි මේකට වෝටර් සප්ලයි ගන්න මං හිතන්නේ වෝටර් බෝඩ් එක හරහා වතුර ගන්නවා නම් දැන් ගොඩක් වෙලාට මේ පැත්තේ දැනටමත් ඒ තියෙන වෝටර් සප්ලයි මිනිස්ට්‍රි එකේ නැත්නම් වෝටර් සප්ලයි තියෙන ප්‍රමාණය කැපැසිටි තාම දැනටමත් මදි.
இவ்வாறு மாவட்ட ரீதியான பிரச்சினை காணப்படுகிறது. பயங்கரவாத தடை சட்டம் குறித்து பிரச்சினைகள் உள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க கோரி நடத்தப்பட்ட கையெழுத்து வேட்டை தேசிய மக்கள் சக்தி பிரதிகள் சகல மாவட்டங்களிடம் வருகை தந்தனர். ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி புதிய சட்டத்தை கொண்டு வர கூறவில்லை.
ගම්වල ඉන්න මිනිස්සුන්ට වතුර දෙන්නත් මදි. මොකද තියෙන වතුර ප්‍රමාණය මදි.
அதனை நீக்க வேண்டும் என்றே கூறுகின்றோம்.
යන්නේ ඒක නිසා ඒක ගැනත් හොයලා බලන්න.
இப்பொழுது அரசாங்கத்தின் கொள்கை பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி புதிய சட்டத்தை கொண்டு வருவதே ஆகும்.
දැන් මේ මෙයා පනත මෙතන සම්මත කරන්නේ ඒගොල්ලන්ගේ වෙන යම් ඇතුලේ තියෙන දෙයක්.
நாட்டில் அரசியல் கைதிகள் எவரும் இல்லை என்று அரசாங்கத்தின் நீதித்துறை அமைச்சர் குறிப்பிடுகின்றார்.
හැබැයි ඉතින් මේ මේ ව්‍යාපෘතිය ගැන. හැබැයි ඒ වගේම තමයි මං හිතන්නේ ඊයේත් මුදල් කමිටුවේ මට ඒක සම්බන්ධයෙන් බැරි වුණා.
ஜிவிபி உள்ளடக்கிய தேசிய மக்கள் சக்தியினர் அரசியல் கைதிகள் குறித்து இதைவிட அதிகமாக அறிந்திருக்க வேண்டும்.
හැබැයි මම හිතන්නේ අනුමැතිය දීලා තියෙනවා මේ පහුගිය කාලේ හාල් ආනයනය කිරීම පිළිබඳ.
அதேபோன்று மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் மதுபான சாலை அனுமதி பத்திரம் தொடர்பிலும் தகவல் வெளியிடுமாறு கோரிக்கை விடுகின்றேன் என்று சாணக்கியன் அவர்கள் பாராளுமன்றத்தில் கூறியிருக்கின்றார்.
ඉතින් මම ඇත්ත වශයෙන්ම මේ ආණ්ඩුවෙන් ඉල්ලීමක් කරනවා. මොකද නිශ්චිත වශයෙන් මේ හාල් වල අවශ්‍යතාවය සහ මේ අවුරුද්ද ඇතුළත මේ කන්නේ කැපෙන ගොයම් ප්‍රමාණය.
மாற்று வலுவுடையோருக்கான உதவிகள் வழங்கி வைப்போம். கனடாவில் இயங்குகின்ற புரூட்ஸ் கஃபே நிறுவனத்தின் இயக்குனர் சின்னத்துரை சண்முகலிங்கம் அவர்கள் நிதி பங்களிப்புடன் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மாற்று வலுவுடைய இருநூற்றி ஐம்பது பயனாளிகளுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களின் கோரிக்கைக்கும் சிபார்சுக்கும் அமைய மாவட்ட சமூக சேவை திணைக்களத்தில் இணைந்து தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு உதவித்திட்டம் வழங்கி வைக்கப்பட்டது. வவுனியாவில் மாமியை சுட்டுக் கொலை செய்த இருபத்தி எட்டு வயதுடைய குடும்பஸ்தரை வெட்டி கொன்றது யார்? வவுனியா சுந்தரபுரத்தில் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சுந்தரபுரம் பகுதியில் வசித்து வந்த இருபத்தி எட்டு வயதுடைய ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கடந்த தீபாவளி தினத்தன்று தனது மாமியாரை துப்பாக்கியினால் சுட்டு கொலை செய்த சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வரும் நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் இவரது வீட்டுக்கருகில் வந்து கொண்டிருந்த போது கூறிய ஆயுதத்தினால் இவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வருகிறது. இவரது மைத்துனர் ஈச்சங்குளம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியை தேடும் போலீசார். கந்தானை பிரதேசத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரியை கைது செய்ய கந்தானை போலீசார் பொதுமக்களிடம் உதவியை நாடியுள்ளனர். கந்தானை பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் வீடொன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இது தொடர்பில் தொல் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர்.
இதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி மோட்டார் சைக்கிளிலிருந்து இறங்கி வீதியை கடக்கும் காட்சிகள் சிசிடிவி கேமரா ஒன்றில் பதிவாகியிருக்கிறது. இதையடுத்து போலீசார் சந்தேக நபரின் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த படங்கள் இருக்கும் நபர் தொடர்பில் ஏதேனும் தகவல் கிடைத்தால் அருகில் இருக்கும் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யலாம். யாழ்ப்பாணத்தில் நடந்த விபத்தில் யாழ்ப்பாணம் ஆவரங்கால் விபத்தில் விதுசன் என்பவர் உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் ஆவரங்கால் பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தொன்றிலேயே ஒருவர் உயிரிழந்திருப்பதுடன் மற்றொரு இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அச்சுவேலி தெற்கைச் சேர்ந்த உதயகுமார் விதுசன் வயது முப்பத்தி ரெண்டு, கரவெட்டியைச் சேர்ந்த பிரணவன் என்பவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இலியாஸ் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அனுதாப பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு ரிசார்ட் பதியுதீன் அவர்கள் உரையாற்றிய உரையை தொடர்ந்து பார்வையிட இருக்கின்றோம்.
இன்று பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய இந்த அனுதாப பிரேரணையிலே ருக்மன் சேனநாயக்க ஐக்கிய தேசிய கட்சியுடைய உருவாக்கத்துக்காக பாடுபட்டவர்களுடைய அந்த பரம்பரையை சார்ந்தவர், இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக உழைத்த குடும்பத்தை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து இந்த பாராளுமன்றத்திலே பல வருடங்கள் பணியாற்றியவர். இந்த நாட்டுக்கு பல நல்ல பணிகளை செய்தவர். பல அமைச்சுக்களுக்கு பொறுப்பாக இருந்து ஒரு சிறந்த நிர்வாக திறமையோடு அந்தந்த அமைச்சுக்களை நாட்டு நலன் கருதி செயல்படுத்தி காட்டியவர். எனவே ருக்மன் சேனநாயக் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலதான் சிறிநாள் டிமேல் அவர்கள் தேசிய பட்டியலூடாக இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தாலும் ஒரு குறுகிய காலம்தான் இந்த பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இருந்த காலத்துக்குள்ளே ஒரு சிறப்பான ஒரு அரசியல்வாதியாக தன்னை ஆக்கி செயல்பட்ட ஒருவர். எனவே அவரது இழப்பும் இந்த நாட்டுக்கு ஒரு பேரிழப்பாகும். எனவே சிறிநாள் டிமல் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் எமது ஆழ்ந்த அனுதாபத்தை இந்த உயர் சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலதான் டாக்டர் இல்யாஸ் அவர்கள் புத்தளத்திலே மட்டுமல்ல இலங்கையிலே ஒரு பிரபலமான ஒரு அரசியல்வாதியாக, ஒரு நல்ல மனிதராக, நல்ல வைத்தியராக இந்த நாட்டில் இருந்து எம்மை விட்டு சென்றவர். டாக்டர் இல்யாஸ் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு போராட்ட உணர்வோடு செயல்பட்ட ஒருவர். அது ஈராக்கிலே பிரச்சனையாக இருந்தால் என்ன, பலஸ்தீனத்திலே பிரச்சனையாக இருந்தால் என்ன, அல்லது வேறு நாடுகளிலே ஈரானாக இருந்தால் என்ன, எங்கு மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றதோ அவ்வாறான அநீதிகளுக்கு எதிராக முன்னின்று போராடிய ஒருவர்.
எல்லா ஆர்ப்பாட்டங்களிலும் தலைமைத்துவத்தை வழங்கி செயல்பட்ட ஒருவர். யாருக்கும் அஞ்சாமல் அல்லாவுக்கு மட்டும் அஞ்சியவராக அவர் அவ்வாறான பல போராட்டங்களை முன்னெடுத்தார். உப்பு போராட்டம் தொடக்கம் பல அந்த புத்தள மாவட்டத்திலே அந்த மக்களுக்காக, தான் சார்ந்த மக்களுக்காக, மாவட்ட நலனுக்காக தன்னால் செய்யக்கூடிய நல்ல பணிகளை செய்தவர். அவ்வாறான போராட்டங்கள் பல மக்களுடைய நலனுக்காக நடந்த அத்தனை போராட்டங்களிலும் அவர் அரும்பாடுபட்டு உழைத்த ஒருவர். குறிப்பாக குப்பைகளை கடைசியாக கொண்டு வந்து புத்தளத்திலே கொட்ட முயன்ற பொழுது அந்த விஷயத்திலும் அவர் புத்தள மக்களுக்காக பல நாட்களாக நடந்த போராட்டங்களிலே அந்த ஒரு பெரிய பங்காளராக பெரிய பங்களிப்பு செய்த ஒருவர். அதே போல அரசியல் வாழ்க்கையிலே ஜனாதிபதி தேர்தலில் கூட ஓரிரு முறை போட்டியிட்டு ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு வேட்பாளராக இருந்து பல நல்ல செய்திகளை சொன்னவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பலவந்தமாக முஸ்லிம்கள் வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட பொழுது அவர்கள் புத்தள மண்ணை நோக்கி வந்த பொழுது அந்த மக்களுக்காக அளப்பெரும் சேவை செய்த ஒருவர். புத்தள மக்கள் எல்லோரும் அந்த மக்களுக்காக தங்களாலான எல்லா பணிகளையும் செய்திருக்கிறார்கள். இருந்த அரசியல்வாதிகள் எல்லாரும் செய்தார்கள். என்றாலும் டாக்டர் இல்யாஸ் அவர்கள் ஒரு வித்தியாசமானவர். அவர் ஒரு வைத்தியராக, அவர் அவருடைய மனைவி எல்லோரும் இலவசமாக எத்தனையோ இடம்பெயர்ந்த மக்களும் ஏழை மக்களும் வருகின்ற பொழுது இலவசமாக வைத்திய சேவை செய்கின்றவர்கள். அதே போல் அவர்களுடைய தேவைகளை உணர்ந்து தங்களுடைய சொந்த பணத்திலே அந்த ஏழைகளுக்காக செலவு செய்கின்றவர். இனி அவ்வாறான நல்ல பண்புள்ள ஒருவராக நாங்கள் கண்டோம். அதே போல் அந்த மக்கள் வந்து பாடசாலைகளிலே தோட்டங்களிலே இருந்த பொழுது அவர்களை குடியேற்ற வேண்டும் என்று அன்று அவர் சார்ந்திருந்த முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சியுடைய தலைவராக இருந்த பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்களோடு சேர்ந்து பல பணிகளை செய்தவர். அவருடைய அந்த இடம்பெயர்ந்த மக்களுக்காக அவர் ஆற்றிய பங்களிப்பின் விளைவாகத்தான் அவர் யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஒரு வேட்பாளராக புத்தளத்திலே இருந்து கொண்டு போட்டியிட்ட பொழுது யாழ்ப்பாண மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாண முஸ்லிம்கள், இடம்பெயர்ந்து வந்தவர்கள் புத்தளத்திலே இருந்த முகாம்களில் இருந்து அவரை வெல்லச் செய்வதற்காக வாக்களித்தார்கள். யாழ்ப்பாணத்திலே இருந்த அந்த மக்களுடைய வாக்களால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து இந்த பாராளுமன்றத்திலே புத்தள மாவட்டத்துக்காக மட்டுமல்லாமல் அல்லது யாழ்ப்பாண மாவட்ட மக்களுக்காக மட்டுமல்லாமல் நாட்டிலே வாழ்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். அதே போல உலக நாடுகளிலே நடக்கின்ற அக்கிரமங்கள், சிறுபான்மை சமூகங்கள் அல்லது ஒரு த தரப்பினரை அநீ ஒரு தரப்பினருக்கு அநீதிகள் இழைக்கப்படுகின்ற எல்லா கட்டங்களிலும் அதற்கு எதிராக இந்த பாராளுமன்றத்திலே குரல் கொடுத்த ஒருவர் தான் டாக்டர் இல்யாஸ் அவர்கள். அதே போல புத்தளத்துடைய கல்விக்காக, சுகாதாரத்துறைக்காக, உப்பு உற்பத்தி, அந்த புத்தளத்துடைய வியாபார உப்பு என்பது ஒரு இதயம் போன்ற ஒரு தொழிலாக அங்கு இருக்கின்றது. எனவே அந்த உப்புடைய நலனுக்காக அதற்கான விலையை பெற்றுக் கொடுக்கின்ற விஷயங்களிலே ஒரு பெரிய பங்காற்றிய ஒருவர். அதே போல அந்த புத்தளத்துடைய அபிவிருத்தி விஷயங்களிலும் அவர் தான் இருக்கின்ற பொழுது தன்னால் முடிந்த அபிவிருத்திகளை செய்து காட்டியிருக்கிறார். எனவே டாக்டர் இல்யாஸ் அவர்கள் அவருடைய பாராளுமன்ற காலத்திலே ஈரான் ஸ்ரீலங்கா நட்புறவு பாராளுமன்ற சங்கத்துடைய தலைவராக இருந்து ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையிலே ஒரு நல்ல உறவை ஏற்படுத்துவதிலும் கலாச்சார ரீதியான அதே போல பொருளாதார ரீதியான பல நல்ல விடயங்கள் இந்த நாட்டுக்கு வருவதற்கு டாக்டர் மர்ஹூம் இல்யாஸ் அவர்கள் பெரிய பங்காற்றியிருக்கிறார். எனவே அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்துக்கு மட்டுமல்ல, புத்தள மாவட்ட மக்களுக்கும் அல்ல, குறிப்பாக நாட்டு மக்களுக்கே ஒரு பேரிழப்பாகும். எனவே அவர் மரணித்தாலும் அவருடைய பிள்ளைகள் டாக்டர் இந்திகாஃப் நண்பர், அதே போல ஜமீனா ஒரு உற்சாகமான பிரதேச சபை நகரசபை உறுப்பினராக இருந்து பல நல்ல நடவடிக்கைகளை தந்தை வழியிலே செய்து வருகின்ற ஒருவர். அதே போல அவருடைய மற்றைய மகள் ஃபஸ்மியா போன்றவர்களை அவர் விட்டு சென்றிருக்கிறார். எனவே தந்தையின் வழியிலே ஊருக்கும் மக்களுக்கும் பல நல்ல பணிகளை இவர்கள் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை கூறி, இது அனுதாப பிரேரணையாக இருந்தாலும் ஈரான் எம்பசியிலிருந்து இங்கு வருகை தந்து ஒரு பார்வையாளராக கலந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் பி மொசானி குடாசி அவர்களுக்கும் இந்த இடத்திலே அவருடைய குடும்பங்கள் சார்பாக எங்களது கட்சி சார்பாக நான் நன்றியை கூறிக்கொண்டு டாக்டர் இல்யாஸ் அவர்களுக்கு அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி.